தற்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது 5ஆம் தேதி நடைபெறவிருப்பதாக செய்தியானது வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுவதாகவும் அறிவித்துள்ளார். 5/2/2025 அன்று வாக்குப்பதிவானது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நடக்கப்பெறுகிறது. அதேபோல 8/2/2025 அன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. மனு தாக்கல் தொடங்கும் தேதியானது 10/1/2025 எனவும் மனு தாக்கல் முடியும் தேதி 17/1/2025 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேட்புமனு பரிசீலனை 18ஆம் தேதியோடு முடிவடையும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல வேட்புமனு திரும்ப பெற 20ஆம் தேதியே கடைசி தேதி என்று இந்த ஒரு செய்தியானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான EVKS Elangovan உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி காலமானார். இதையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் அறிவித்தது. இந்த ஒரு தருணத்தில் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுடன் மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கான இடைத்தேர்தல் தேதியையும் இந்திய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு தேதிதான் தற்பொழுது பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்றும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது.